அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயராஜ் பேசுகிறேன். இந்த வண்டி இ பைக்கு கௌரா. இந்த வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்டு. வண்டி எந்த அளவுக்கு பிரிச்சிருக்கேன் கம்ப்ளீட்டாக. வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ். மீன்ஸ் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா வயரிங் கம்ப்ளைண்ட்டு, ஃபீஸ் கம்ப்ளைண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் கம்ப்ளைண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசி கண்ட்ரோல் கம்ப்ளைண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேட்ரியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ட்ரிப் சுவிட்சில் கம்ப்ளைண்ட்டு, அது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்டில் வரக்கூடிய வயரிங்கு, ஓகே, ஃப்ரண்டில் வரக்கூடிய வயரிங்கு, இந்த வயரிங்லாம் நிறைய டேப் அடிச்சிருக்கேன். இருட்டாக இருக்கிறனால சரியாக தெரிலன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இதில் கட்டாயிருந்துச்சு. எலக்ட்ரிக்கல் பைக் பற்றி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எலக்ட்ரிக்கல் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன கிளாஸ் இருக்குது. எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. நம்மளோட டீமில் போட்டு விட்றேன், நம்மளோட குரூப்பில் போட்டு விட்றேன். எலக்ட்ரிக்கல் மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு கிளாஸ் நடக்க போகுது. அதனால் வந்து எல்லாருமே கலந்துக்கோங்க. அதுக்கான விண்ணப்பம் அப்படின்றத விட நான் அவங்ககிட்ட யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கிறணும் இல்லை கற்றுக்கிற நினைக்கக்கூடிய நபர்கள் ஜாயின் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.